வணக்கம் ஃப்ரெண்ட், JUST withdrawal என்ன மாதிரின்றதை பார்ப்போம். ஸோ இதில் டாஸ்க்குன்னு இருந்தால் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து டெய்லி சைன்இன்னு கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க, அதுக்கு ஒரு காயின் கிடைக்கும். ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறதன் மூலமாக ஏர்ன் பண்ணலாம். அடுத்தது கிரேட் பூல் இதன் மூலமாகவும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதில் 9 எனக்கு இருக்குது, ஒரு நாளைக்கு கிடைக்கும். ஸோ அந்த 9ஐயும் ஏர்ன் பண்ணிட்டேன். இப்போ பேக் வருவோம். மைனுக்குள்ளே வந்தேன்டா இப்போ எனக்கு டோட்டல் 20 இருக்குது. Minimum withdrawal 15. So இப்போ விட்ரோவல் 15க்கு எனக்கு 20 இருக்குது. Withdrawal கொடுத்து பார்ப்போம். 20.20 சப்மிட் கொடுக்குறேன். பாஸ்வேர்ட் கேட்குது, சப்மிட் கொடுக்குறேன். பாஸ்வேர்டை கொடுக்கணும். பாஸ்வேர்ட் கொடுத்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக நான் ஆல்ரெடி பைண்ட் பண்ணி வச்சுருக்க மாதிரி கொடுத்துட்டேன். 24 ஹவர்ஸில் வருமென்றிருக்காங்க. இப்போ 4/6 எவ்வளோ நேரத்தில் வருதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 4/7க்கு எனக்கு வந்திருக்கு. நான் பாருங்கள், 20 JST coin வந்து. ஸோ நான் ரிசீவ் பண்ணிட்டேன். ஸ்பொட்டுக்கு போய் காட்டுறேன்னு பாருங்கள். ஸ்பொட்டில் வந்து இந்த இருக்குது JST coin. $0.7 பெறுமதி இன்றைக்கு. ஸோ பைனான்ஸுக்கு சில நிமிஷங்களில் வருது. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது எவ்ரிடே இதை 24 ஹவர்ஸுக்கு இந்த மைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ கட்டாயம் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ மற்ற மைனிங் மாதிரி இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு இது Withdrawal ஆகுது. அதோட Withdrawal ஆகுறது உடனடியாக உங்களுக்கு. ஸோ வீடியோக்கு கீழே லிங்க் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது, கமெண்டில் முதலாவது கமெண்ட்லையும் இதில் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணி டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணுங்கள். எவ்ரிடே மைனிங் செஞ்சு ஏர்ன் பண்ணுங்கள். இன்றைக்கு வந்து டேட் பார்த்தீங்கன்னா 29/8/2025 மதியத்துக்கு பிறகு பின்னேரம் 4:15 ஆகுது, 4:15 ஆகுது, சாரி 4:10 ஆகுது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஒரு 15-20 நிமிஷத்தில் ஒரு 5 மணிக்கு நான் அப்லோட் பண்ணினாலும் ஸோ இந்த டைம் வரைக்கும் இந்த மைனிங் வேலை செய்யுது. ஸோ இப்போ ஸ்டாப் பண்ணுவாங்கன்னு தெரியும். எவ்வளோ குயிக்காக ஏர்ன் பண்ணுங்கள். எங்களோட டெலிகிராம்.